ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர maha periyava சரணம். இரவு நேரத்தில் நாம் தூங்குவதற்கு முன்பாக 48 நாட்கள் என்றும் அது மட்டுமல்லாமல் 21 முறைகள் இந்த ஒரு ஸ்லோகத்தை நாம் கூறிவிட்டு அதற்கப்புறமாக நாம் தூங்கி வந்தோம் என்றால் அன்றைய ஒரு நாளும் அதற்கப்புறமாக அந்த 48 நாட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு நாள் கூட விடாமல், அதாவது நீங்கள் இதை ஒரு நாள் விட்டாலும் இதனுடைய பலனானது போய்விடுமாங்க. தொடர்ந்து 48 நாட்கள் 21 முறைகள் என இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறி வாருங்கள். இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதற்கு உங்களுக்கு குறைந்தது 5 நிமிடங்கள் கூட ஆகாது. 5 நிமிடங்கள் மட்டும் உங்களது நாளில் நீங்கள் இந்த 48 நாட்கள் செலவழித்தீர்கள் என்றால் அதற்கப்புறமாக 48 நாட்களுக்கு அப்புறமாக அடுத்த நாள் விடுகின்ற ஒவ்வொரு விடியலும் உங்களுக்கான விடியலாக அமைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். இதை காஞ்சி மகான் maha periyava அவர்களும் முன்னர் இருந்த அனைத்து விதமான சித்தர்களுமே கூறியிருக்கிறார்கள். அதனை பற்றி தான் நாம் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்றைய நாள் நாம் தெரிந்தும் தெரியாமலும் நாம் செய்கின்ற அனைத்து விதமான பாவங்களுக்கும் தவறுங்களுக்கும் நாம் ஒரு பரிகாரத்தை தேட வேண்டும். அதற்காகத்தான் இந்த ஒரு பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். நீங்கள் நினைக்கலாம், அதாவது நான் இன்றைக்கு தவறே செய்யவில்லையே, பாவங்களை செய்யவில்லையே என்று அனைவருமே கூறலாம். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு உயிரினத்திற்கும் எறும்பாக இருந்தாலும் பரவாயில்லை, ஏதாவது செடி கொடிகளோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அதுவும் ஒரு உயிர் தான். அந்த ஒரு உயிரை நீங்கள் கொன்றாலோ வேறு ஏதேனும் செய்தாலோ அந்த பாவங்களானது நமக்கு பிடிக்கத்தான் செய்யுமாம். எனவே அப்படிப்பட்ட பாவங்கள் தீர்வதற்கும் அது மட்டுமல்லாமல் நாம் தெரிந்தும் தெரியாமலும் நாம் செய்த வேலைகளினால் சிலருக்கு சில மனக்கசப்புகள், சில வசவுகள், அதாவது நமக்கு தெரியாமல் கூட நமக்கு பின்னாடி இருந்து நம்மளை சிலர் திட்டுவார்கள் நாம் செய்கின்ற வேலைகளினால். என அனைத்து விதமான செயல்களுக்குமே நாம் இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பாக நமது உள்ளங்கைகளை பார்த்து இந்த ஒரு ஸ்லோகத்தை கூறிவிட்டு தூங்கி வந்தோம் என்றால் மிகப்பெரிய மாற்றங்கள் நமது வாழ்க்கையில் கட்டாயமாக நடக்குமாம். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் காஞ்சி மகான் maha periyava கூறிய அனைத்து விதமான செய்திகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு மந்திரமானது சிவபெருமானுக்குரிய மந்திரம். இந்த சிவபெருமானுக்குரிய இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் கூறிவிட்டு அதற்கப்புறமாக தூங்கினீர்கள் என்றால் அன்றைய நாள் நீங்கள் செய்த தவறுகள் என அனைத்திற்கும் ஒரு புண்ணியமும், அதற்கப்புறமாக அடுத்த நாள் விடுகின்ற விடியல் உங்களுக்கான விடியலாக இருப்பதற்கும் அடுத்த நாள் வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். இந்த ஒரு நாளை நீங்கள் தவற விடாமல் 48 நாட்கள் தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். உங்களது வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நீங்கள் செல்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அது என்ன மந்திரம் என்று முதலில் பார்த்து விடலாம். ஓம் தன் மகேசாய வித்மகே வாக்வி சுத்தாய தீமகி தன்னோ சிவ பிரசோதயாத். இந்த ஒரு மந்திரத்தை தான் நாம் 21 முறைகள் கூற வேண்டுமாம். இதை நீங்கள் பேப்பரிலோ அல்லது ஸ்கிரீன்ஷாட்டோ எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி எடுத்து வைத்துக்கொண்டு இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது உள்ளங்கைகளை பார்த்து ஏதாவது ஒரு திசைகளை நோக்கி அமர்ந்து கொள்ளுங்கள். தரையில் அமராமல் வேறு ஏதாவது பெட்ஷீட்டிலோ கீழே பாயோ ஏதாவது விரித்து கொண்டு இந்த ஒரு ஸ்லோகத்தை கூறி வாருங்கள். உங்களது குலதெய்வத்தை நினைத்து கூறி வந்தீர்கள் என்றால் நீங்கள் நினைத்த காரியம் கட்டாயமாக நிறைவேறும்.